பரிசுத்த வேதாகமத்திலே யோசேப்பு என்ற ஒரு அருமையான ஒரு மனிதனை குறித்து சில வார்த்தைகள் உண்டு. அவன் தன்னுடைய சகோதரர்களாலே வெட்கப்பட்டு போகிறான். மீண்டும் அவன் கர்த்தருடைய நாமத்தினாலே அவன் உயர்த்தப்பட்டு பெரிய ஒரு பதவியிலே உயர்ந்த அந்தஸ்துக்கு அவன் செல்லுகிறான். இதை ஆதியாகமம் 44வது அதிகாரத்தில் நாம் தொடர்ந்து படிக்க முடியும். 45வது அதிகாரத்திலும் படிக்க முடியும். அநேக நாட்களுக்கு பின்பு வறுமையிலும் வேதனையிலும் தவித்த தன்னுடைய சகோதரர்கள் குடும்பம் அவன் சந்திக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அப்பொழுது அவர்களை குறித்து வினவி இவன் அடையாளம் கண்டு கொள்கிறான். வந்திருக்கிறவர்கள் என்னுடைய சகோதரர்கள் தான் என்று சொல்லி, அதிலே மூத்தவன் இளையவன் என்று சொல்லி அவன் அடையாளம் கண்டு கொண்டதினால் அவனுடைய உள்ளம் பொங்கி பூரிக்கிறது. அவனால் அந்த உள்ளத்திலே இருந்து கிளம்பிய சந்தோஷத்திற்கு அளவில்லாமல் அழுகையினால் அவன் அதை வெளிப்படுத்துகிறான். இதை மற்றவர்கள் கண்டுகொள்ளக்கூடாது என்று சொல்லி ஓடி ஒளிகிறான். ஒளிந்து அவன் அழுந்து ஓ என்று கதறுகிறான். அவனால் அதை அடக்கிக் கொள்ளவே முடியவில்லை. அநேக நாட்களுக்கு பின்பு தன்னுடைய சகோதரர்களை அவன் பார்த்ததினாலே அவன் உள்ளம் பொங்குகிறது. அருமையானவர்களே, எத்தனையோ நாட்களாக தங்கள் வாழ்க்கையிலே தீங்கு இழைத்தவர்களை நினைத்து வேதனைப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலங்களிலே தங்களுக்கு தீங்கு இழைத்த சகோதரர்களை நினைத்து, இது நீங்கள் செய்யவில்லை, இது என் தேவனே எனக்கு கொடுத்த அனுமதி என்று சொல்லி அருமையான அந்த சகோதரர்களை வாரி அணைத்து கொண்டு அழுது அவர்களோடு முத்தமிட்டு பாசத்தை வெளிப்படுத்துகிறான். எவ்வித காழ்ப்புணர்ச்சிகளும் இல்லாமல் அவன் தன்னுடைய இயல்பாகவே அருமையான சகோதரத்திலே தன்னுடைய பாசத்தை கொட்டி விடுகிறான். தன்னுடைய பதவி, அந்தஸ்து, பெருமை, மேட்டிமை, எல்லா பொருள் வசதிகள் எல்லாவற்றையும் அவன் மறந்து அதை அவன் அதனாலே அவன் ஒரு ஏதோ அகந்தையிலே இருந்து, நீங்கள் எல்லாம் இப்படி செய்தீர்கள், நான் இப்படி இருக்கிறேன் பாருங்கள் என்று என்னுடைய காலடியிலே நீங்கள் வந்து தங்கி இருக்கக்கூடிய அளவுக்கு நான் இருக்கிறேன் என்று அவன் மாறுதட்டி சொல்லாமல் அவன் அவர்களை அணைத்து அப்படியே அவன் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துகிறான். அருமையானவர்களே, இந்த யோசேப்பினிடத்திலே உள்ள அந்த ஒரு திவ்ய சுபாவம் எனக்கும் உங்களுக்கும் வேண்டும். அருமையானவர்களே, குடும்பத்திலே எவ்வளவு சூழ்நிலைகள் தாறுமாறாக நடந்திருந்தாலும், தகப்பன் பிள்ளைகளுக்கு விரோதமாக நடந்திருந்தாலும், பிள்ளைகள் தகப்பனுக்கு விரோதமாக நடந்திருந்தாலும், சகோதரர்களுக்குள்ளாக குடும்ப இன பந்தத்துக்குள்ளாக தவறுதலாக தாறுமாறாக நடந்திருந்தாலும், அருமையானவர்களே, இந்த யோசேப்பின் உள்ளத்தை போல நாமும் மாற வேண்டும். அவ்விதமான வாழ்க்கை தான் ஒரு உண்மையான கிறிஸ்தவ ஜீவியம் அருமையானவர்களே. அதை நீங்கள் இன்று தொடங்குவீர்கள். யாராவது இழந்திருந்தால் அதை இன்று தொடங்குவீர்கள் என்று சொல்லி நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை அழைக்கிறேன். அவர் உங்களை மேன்மையாக வைப்பார். இதுதான் உண்மையான சத்தியம் அருமையானவர்களே, உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை. அதை நீங்கள் செய்வீர்கள் என்று சொல்லி நான் நம்புகிறேன். அதற்காக உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆமென்.